தேவர்கள் யாவரும் போற்றிட சீரன் சீரான பொன்னாட்டை யாத்திர வீரன், சீரான பொன்னாட்டை யாத்திர சீரன் அமரே வீரன் என்பவான். கொண்டு வந்தோரே வணங்கிய பாக்கியம் அவருக்கு வீரத்தை காட்டுவேன். கொண்டு வந்தோரை வணங்கிய பாக்கியம் போரென்றால் முன்னின்று புலமான சூரியன், போரென்றால் முன்னின்று புலமான சூரியன் அமர் ஏந்திரன் என்பவன். முக்கன் படைத்தவா, திரிபுரம் படைத்தவா, இல்லை நடராஜா, உன்னை நினையாதே நாளில்லை எம்பெருமானே. அப்படி இருக்க இந்த தேவலோகத்திலே வீர வஜ்ராயுதத்தை கையில் ஏந்தி தேவ இந்திரன் தேவ இந்திரன் என பெருமடுத்தி இந்த தேவலோகத்துக்கு தலைவனாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வந்து கொண்டு வருகிறேன். அப்படி இருக்க அனுதினமும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய மாதுளை கடவுளே, நாய மாதுளே,
தேவாதி தேவா தேவ கோமானே.
வாழ்க வாழ்க வாழ்க. ஆமா, அனுதினமும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய இன்று ஏன் காலதாமதம்?
ஏங்க கேக்குறீங்க? எங்க வீட்டுல பெரிய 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 போராட்டமா போச்சு.
ஏடா வரும்பொழுதே போராட்டம்ன்றடே.
எந்த நேரம் ஆட்சிக்குன்னு புடிச்சிக்கின்னு கட்சிக்குன்னு இதே ரோதனையா போச்சு.
டேய், அதுனடா அடிச்சுக்கின்னு புடிச்சுக்கின்னு கடிச்சுக்கின்னு
வலு இருக்கிறவங்க அடிக்கிறாங்க, வலு இல்லாதவங்க புடிச்சு கடிக்கிறாங்க.
கடிக்கிறாங்க.
ஆமா ஆமா. அடிச்சது யாரு?
யாரு
அடிச்சது என் அண்ணன் மொட்டாட்டி. அடிக்க முடியாத கையை பிடிச்சி கடிச்சது ஏன் பொண்டாட்டி.
அடிச்சது? உன் அண்ணன் பொண்டாட்டி. அடிக்க முடியல, அதனால கையை போய் கடிச்சிருது.
ஆமா, ஏன் பொண்டாட்டி. என்னன்னா ரெண்டு பேரும் குழாய்க்கு தண்ணி பிடிக்க போயிருக்கிறாங்க. தண்ணி பிடிக்கிற இடத்துல என்ன தகராறு நடந்துன்னு தெரியல. என் அண்ணன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அடிச்சிட்டான். சரி, பெரியவா அடிச்சிட்டான், சும்மா இருக்க வேண்டியதானே.
விட்டு கொடுத்து போக வேண்டியதா
இவன் சும்மா இல்லை, ஏற்றி கையை பிடிச்சி கடிச்சிட்டான். ரெண்டு பேருக்கு பெரிய சண்டை இருந்துக்குது. அவங்களுக்கு தாக்கு தகவல் தெரியாதுங்க.
தெரியாது.
நேரா வீட்டுக்கு ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்தவங்க சும்மா இல்ல. உடனே அண்ணன் பொண்டாட்டி என்ன பண்ண தெரியுமா?
என்ன செய்தா?
அவன் சாமான் எடுத்துக்கின்னு அவங்க வீட்டுக்காரன் தண்ணி கொடுத்துட்டு போய் சேர்த்துட்டான்.
யாரு? அண்ணன் பொண்டாட்டி.
அண்ணன் பொண்டாட்டி. இவன் என்ன பண்ணா, முன்ன வந்தவளை வீட்டை விட்டு போயிட்டாலே நம்மையா இருன்னு சொல்லிட்டு இவன் சாமான் எடுத்து இவன் தண்ணி கொடுத்துட்டு போய் சேர்த்துட்டான்.
ஏய், என்னடா இது? அப்ப ரெண்டு பேரும் தனி கொடுத்தா போயிட்டீங்க.
எங்க அண்ணன் எங்க அண்ணன் பொண்டாட்டி ஒருத்தர் போயிட்டாங்க. நானும் என் பொண்டாட்டி ஒருத்தர் போயிட்டான். தனித்தனி போய் சேர்ந்துட்டுங்க. இது கொடா பிரச்சனை, தகவல் தெரியாதுங்க.
தெரியாது.
ஒரு மாசம் 2 மாசம் 3 மாசம் ஆச்சு. சரி வேலைக்கு போனோம்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி வீட்டு அடி அடியே சாப்பாடு கொஞ்சம் போடுறீன்னு கேட்டேன். கேட்ட பாவம், ஏய் கம்யூனிட்டி உனக்கு புத்தி இருக்குதா?
யாரடா?
வயிற்றுக்கு என்ன சொல்ற?
யார சொல்ற?
ஜென்ம மாட்டா தீனி தீனின்னு வர
எங்கடா அந்த கை கருவி காணோம்? எங்க கை கருவி?
அப்புறம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன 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 கேட்டான்.
ஏய் இல்லடா, பாவனை என்ன பார்த்து கை இப்படி நீட்டி பேசுறியே?
உன்ன கேட்கல, கேட்டது நீங்க, சொல்றது நானு.
ஏய் அடடே.
பாவன் எப்படி இருக்கான் என்ன கேட்டா, ஏன்டி இது மாதிரி அசிங்க அசிங்கமா பேசுன்னு கேட்டா, உங்க அண்ணன் தனியா போயிட்டான், நீ தனியா வந்துட்ட, உங்க அப்பா செத்துட்டான், உங்க அப்பா சம்பாதிச்சது சொத்து அது போய் பங்கிட்டு வர கம்யூனிட்டி.
ஏய் ஏய் ம் ஏய் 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 மீண்டும் வர்றா.
என்ன கேட்கல, என்ன கேட்கல
அடே டே டே டே. ஏய் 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 ஏய்
கேட்டா. அப்ப புள்ளாட்டே எங்க அப்பா செத்துட்டார் இல்லையா, போகும்போது சொத்து சம்பாதிச்சு வச்சு போட்டாரு, அது பங்கிட்டு சொல்ல சொல்லிட்டு அப்பதான் யோசனை வந்து எங்க அப்பா சாகும்போது என்ன சேர்த்து வச்சாரு?
ஏய் ஏய் என்ன சேர்த்து வச்சாரு?
ஒரு புளிய மரம், ஒரு ஏக்கர் நிலம், ஒரு பசுமாடு, இது மூணு தான் சேர்த்து வச்சுக்க.
ஒரு புளிய மரம், ஒரு ஏக்கர் நிலம், ஒரு பசுமாடு. ஒரு புளிய மரம்,
ஒரு ஏக்கர் நிலம், ஒரு பசுமாடு, இது வரல சேர்த்து வச்சு அவர் போய் சேர்ந்துட்டாரு.
ஒரு பசுமாடு. ஏய் போய் சேர்ந்துட்டாரு.
சரி, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா பங்கிட்டா சரிப்பட்டு வராது.
ஏய் வராது.
அண்ணன் சொல்ற பேச்ச நான் கேட்க மாட்டேன், நான் சொல்ற பேச்ச எங்க அண்ணன் கேட்க மாட்டான்.
உங்க அண்ணன் கேட்க மாட்டான்.
அதனால நேரா ஊர் தலைவர் அண்ட போனேன்.
ஏய்
ஐயா ஐயா, எங்க அப்பா செத்துட்டார், எங்க அண்ணனை தனித்தனி கொடுத்து போயிட்டோம், அதனால எங்க அப்பா சம்பாதிச்ச சொத்தை ரெண்டா பங்கிட்டு கொடுத்துரு.
ம் ஏய் நியாயமான பேசுறாது.
தலைவர் சொன்னேன்.
ஏய்
தலைவர் கேட்டார், உங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து என்ன சொத்து சொல்றாங்க?
சொல்லு.
ஒண்ணு அதிகம் கிடையாது, ஒரு புளிய மரம், ஒரு பசுமாடு, ஒரு ஏக்கர் நிலம், இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
ஏய் ஏய்
யோசனை பண்ணி பார்த்தார். அது எப்பவுமே வீட்டுல ஒரு புள்ள முதல்ல பிறக்கிறவன்னா குடும்ப கஷ்டத்தை அனுபவிப்பான், பின்னாடி போறதுக்கு பிரச்சனை பல உண்டாக்கும்.
ஆமா.
இருந்தாலும் காலம் போற போக்கு சொத்தை ரெண்டா பங்கிட்டாரு அப்படின்ட்டார்.
ஏய் ஏய் எப்படி?
எப்படி பங்கிட்டாரு? முன்ன பிறந்த ஒண்ணு, அடுத்தது நீ, ஒரு புளிய மரம், ஒரு பசு மரம், ஒரு ஏக்கர் நிலம்.
உங்க ஏய்
இது எப்படி பாங்கன்னா, ஒன்னனுக்கு மேல் பாகம், உனக்கு கீழ் பாகம் வாங்கிட்டார்.
ஏய் கீழ்பாகம். ஏய்
தலைவர் தீர்ப்புக்கு பதில் சொல்ல முடியுமா?
முடியாது, மீறி பேச முடியாது.
ரெண்டு பேரும் சந்தோஷமா எங்க அண்ணா வீட்டுக்கு போட்டான், நான் என் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஏய்
ஒரு மாசம், 2 மாசம், 3 மாசம் ஆச்சு.
ஏய்
என்னடா தலைவர் தீர்ப்பு சொன்னாரு, சரி என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு வீட்டு பக்கமா போனு சொல்லிட்டு வீட்டுக்கா போனேன்.
ம் ஏய்
வீட்டு கிட்ட போகும்போது பார்த்தா வீட்டு பக்கத்துல ஒரே சத்தம் சத்தம் கேக்குது.
ஏய் என்னடா சத்தம் அது?
பின்னாடி போய் பார்த்தா எங்க அண்ணன் புளியா மரத்துல ஏறி புளியா மரம் உருக்கிருக்கிறான்.
ஏய் அடே டே டே ஏய் ஏய்
எனக்கு கோவம் வந்துருச்சு. எவ்வளவு திமிர்ந்தா புளியா மரம் சொல்லிட்டு நேரா போன வீட்டு எடுத்து போனேன். கோழி எடுத்தாந்தா கீழே கிடக்கிற பழத்தெல்லாம் மொத்த மாதிரி கோழில போட்டு நம்ம வீட்டுக்கு போட்டேன்.
ஏய் டேய் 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 அட பாவியா, எட்ட எட்ட என்ன வேலை இது?
என்ன
ஏண்டா உங்க அண்ணனுக்கு தான் மேல் பாகம்னு சொல்லிட்டாங்க, அவன் புளியா மரம் கொடுக்குறான், அவன் தானே எடுத்துட்டு போனான்.
ஆமா, ஏங்க தலைவர் என்ன சொன்னாரு?
ஆமா
எங்க அண்ணனுக்கு மேல் போய் கீழ் பாகம் தான் சொன்னாரு.
ஆமா.
புளியா மரத்து மேல இருக்கிறவன் தான் அவனுக்கு சொந்தம், மரத்தை விட்டு கீழே விழுந்தா யாருக்கு சொந்தம்?
கீழே விழுந்ததால ஏ சாமாத்திய சாலிடாடி மரியாதை கொடுத்திருக்கிறான்.
அதான் மொத்தம் நான் பொறிக்கணும்ட்டேன். தலைவர் சொன்ன சொல்லுக்கு மரியாதை கொடுங்க இல்லையா? அந்த பசு மாடு இருக்குதே, அந்த ஒரு பசு மாடு கிணையாவே கண்ணு போட்டு பால் கறக்குது. இந்த தகவலும் எனக்கு தெரியாது.
அதுவும் கிடையாது.
பக்கத்து விட்டு பொம்பளை சொன்ன அந்த படுபாய் மண்டு தீனி தீனினா என்ன சாகரா தீனி தீனினா இல்ல, நீ சும்மா இருக்கிறது புரோஜனம், நீ வீட்டாண்ட போய் பாரு, உன் பசு மாடு கண்ணு போட்டு பால் கறந்துங்க நான் ஒன்னுட்டான்.
ஏய் ஏய் கை ஏய் புரோஜனம். ஏய் ஏய்
எனக்கு கோவம் வந்துட்டு போய் பார்த்தா பசு மாடு ஒரு பக்கம், கண்ணுக்குட்டி ஒரு பக்கம் இருக்குது.
ஏய்
யோசனை பண்ண 6 மணிக்கு போனேன், கண்ணுக்குட்டி அவுத்து விட்டேன், பிடிச்சி காட்டினேன், கேனை எடுத்து போனேன், மொத்த பாலை கறந்துன்னு வந்துட்டேன்.
ஏய் ஏய் எங்க அது?
பசு மாட்டாண்ட கறந்துன்னு வந்துட்டான்.
அங்க.
எங்க அண்ணன் பிச்சைக்கா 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 பாக்குறான்.
ஏண்டா ஏய் நீ செய்யறது நியாயமா இது?
என்ன பண்றது? ஏங்க தலைவர் சொன்ன தீர்ப்புனாங்க, ஒன்னது மேல் பாகம், எனக்கு கீழ் பாகம், மாட்டு மேல இருக்குது, மடி கீழே தொங்குது, கறக்க கறக்க பால் எங்க போகுது?
என்ன தீர்ப்பு சொன்ன? ஏய் ஏய் நீ இங்கே இருக்க வேண்டிய கிடையாது ராணி.
அனுப்பிச்சு நான் போய் சேர்ந்துடுறேன்.
சொல்லு.
இது போச்சே, அவனுக்கு வந்து வேதனையா போயிட்டாங்க.
ஏய் ஆமா
இந்த ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது, அந்த ஒரு ஏக்கரை தீரா போயிட்டாவில அந்த ஒரு ஏக்கர் நிலத்தை ஓட்டி கலகா போட்டான்.
ஆமா. அடடே வேர்க்கடலை.
வேர்க்கடலை போட்டா கொத்து செடி 3 மாசம் ஆச்சு.
ஏ
ஒரு செடியில குத்து குத்து குத்தா காப்பிடிக்கா 6 மணிக்கா இருந்தது.
நல்ல காய். ஏ
பார்த்தா என் தம்பி பொல்லாதவன் எல்லாத்தையும் மொத்த வாடு முடுறான்.
ஏ
அவனுக்கு தெரியாத 4 ஆளை இட்டுக்கணுமா மொத்த செடி புடி காய் பறிச்சு முடியலன்னு சொல்லிட்டு பொண்டாட்டி சொல்லிட்டு போயிட்டான்.
ஏ
இது ஓட்டுக்கிறது நான் சும்மா இருப்பேனா?
எப்படி இருப்ப?
ராத்திரி 7 மணி என் பொண்டாட்டிட்டு போனேன், மொத்த செடி போடுங்கண்ணா, காயை பறிச்சு கோல்ல போட்டு செடி அங்கேயோ போட்டு வந்தேன்.
ஏய் ஏண்டா டேய் கேட்டா கேட்டா என்ன சொல்வ?
என்ன என் மேல் பாக்கம் மண்ணுக்கு மேல செடிக்குது, மண்ணு கீழே காய்க்குது, கீழே இருக்கிறது எனக்கு தாங்க.
மேல் பாகம், அதனால உனக்கு சொந்தம். சரி, இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா உன்னுடைய அண்ணன் சும்மாவா இருந்தா?
அவன் தலைவர் என்ன போட்டு, நீங்க தலைவர் தீர்ப்பு சொன்னீங்க, நான் போனேன், ரொம்ப அனுபவம் இல்லை, ரொம்ப அவசியா போட்டேன், மொத்தத்தையும் என் தம்பி அனுபவிக்கிறான், தீர்ப்பை மாற்றி சொல்லுன்ட்டான்.
ஏ ஏ ம் ஏ ஏ என்ன சொன்னாரு?
உடனே தலைவர் சொன்னாரு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்னவன் பொல்லாதவன், தீர்ப்பை மாத்துறேன், ஏற்கனவே உனக்கு மேல் பாகம் உனக்கு கீழ்பாகம் தான் சொன்னேன், இனிமே உனக்கு கீழ்பாகம் உன் தம்பிக்கு மேல் பாகம் போங்கடான்ட்டாரு.
ஏ ஆமா, தீர்ப்ப மாத்திட்டாரு.
மாத்திட்டார்.
ஏ
சந்தோஷமா வந்தாங்க. கெட்டு வந்து கலக்கிறமே, அப்பா சம்பாதிச்ச சொத்தை அனுபவிக்க முடியலையே, அந்த கம்யூனிட்டி புத்தி இருக்கு தேவையில்ல.
ஆமா,
அந்த ஒரு ஏக்கர் நிலத்தை ஓட்டி கவுரு நட்டான்.
ஓட்டி ஆடாடாடாடா எவரு?
3 மாசம் கொள்ள கவுரு அப்படி செண்டு செண்டு செண்டா கதிரு போச்சு போச்சு பார்த்தேன்.
ஏ ஏ
நேரா கோணி அருவா எடுத்து போனா மொத்த கதிர் எடுத்து கோணி போட்டு வந்துட்டேன். அவன் தட்டை எடுத்து மாட்டுக்கு போட்டுவாங்க.
ஏய் ஏண்டா பாவி?
என்ன என்ன தலைவர் சொன்ன தீர்ப்புக்கு மரியாதை கொடுத்தங்க. நான் முடிச்சுட்டு தலைவர் சொல்லிட்டாரு, இனிமே உங்க தீர்ப்பு எடுத்து என் வீட்டுக்கு வராத, ஓடி வாங்கிட்டார். நீ வந்து பாரு என் வீட்டுக்கு பஞ்சாயத்துக்கு இந்த கீழ்ப்பாங்க தான் அனுப்பிச்சு வச்சிருவோம்.
கண்டிப்பா நீ அனுப்பிவிடா பாவி, நீ அந்த மாதிரி ஆள்தான். ஏண்டா கால தாமதம் என்றால் கட்டி கதையில கொட்டி அழைக்கின்றாய். அதெல்லாம் போகட்டும். இந்த தேவலோகத்திலே தேவ இந்திரன் தேவேந்திர வேறுபடுத்தி எந்த ஒரு குறையும் இல்லாமல் பார்த்து வருகின்றேன்.
ஆமா.
இருந்தாலும் நீ மட்டும் தான் வந்திருக்க, இன்னொரு எங்க?
அடடே, எங்க மச்சானா அவன் எங்க சுத்துறானோ, காலு ஊடு தங்குதா, மழை பெஞ்சா ஏறி உள்ள, மழை பெய்யல கணத்து உள்ள, ஐயோ அடங்க மாட்டான்டா. வேலைக்கு அவனை பழக்கமே கிடையாது.
வாழ்க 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 வாழ்க. என்னடா? ஏய், ஆமா, ஏன்டா இவ்வளவு நேரம்?
ஒரு இடம் நிக்க மாட்டான்.
தப்பா நினைக்காதீங்க. ஐயோ,
ஏதோ படைய பேச போட்டு வந்த ஆளு.
எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தாங்க.
உனக்கு ஒரே ஒரு பொண்ணு,
சத்தியமா சொல்றேன், என் பொண்ணு மாதிரி ஊர் உலகத்துல ஒற்றுமை கிடையாது.
உலகத்துல யாரும் கிடையாது.
ஏன் சைலண்ட் சைலண்ட்.
படைய பேச போட்டு வந்துடாவா?
ஏன்னா அந்த கிண்ணிக்கு பாத்திருக்கீங்களா?
என்னது?
கண்ணகிக்கு கண்ணகிக்கு ஐயோ
பாவி கண்ணகிடா,
அந்த
வாயில வசம் பத்தி
அதை விட என் பொண்ணு உயர்வுங்க.
கண்ணகி விட
அந்த நுழைஞ்சு நிற்கிறாள,
நல்லா இல்லடா பாவி, நல்லா இல்லடா.
அதை விட ஒரு துளி அதிகம்.
அதை விட ஒரு துளி.
அந்த சாவுல திருடுகிறாங்களே,
என்னடா
நீ ஏற்கனவே ஆபத்து வந்த அர்த்தம் தான் நீ அடிக்கிறீங்க.
சாவல தெரியலடா, அந்த மூதேவி சாவித்திரிடா
அதை விட ஒரு துளி என் பொண்ணு பேரும் புகழும் வாங்கி ஊர்ல சொல்றாங்க.
ஊர்ல.
சத்தியமா இவன் எப்படிதான் அந்த பொண்ணை வளர்த்தான்னு தெரியல. குழந்தைக்கு வயசு ஒண்ணு ஆகல,
என்ன வயசு
நோ
33 வயசு ஆகுது.
குழந்தை? அதுவா 33 வயசு குழந்தை அவனுக்கு.
நீங்க தப்பா நினைக்கிறீங்க. ஏன்னா உன்னை விட்டுட்டு நான் கல்யாணம் பண்ணின்னு போயிட்டேன். எப்பா எப்படி வச்சிருப்பானோ ஏது வச்சிருப்பானோன்னு சொல்லிட்டு என்கிட்ட குழந்தை இருக்குது. இப்ப
நீயே வச்சுக்கிற,
நான் பொறுப்புல வச்சுங்கிறேன்.
காரி முடிச்சு விடு.
இந்த பாருங்க, கீழ்ச்ச கோட்டை தாண்டாது தாண்டாது.
நீ கிழிச்ச போட்ட உன் பொண்ணு தாண்ட மாட்டா.
குழந்தை தலை குஞ்சுங்கன்னு தான் போவோம், தலை குஞ்சுங்கன்னு தான் வரும்.
தலை நிமிர்ந்து நடக்காது.
நினைக்காதீங்க.
கட்டை வரல பார்த்தா நடக்கும், கட்டை வரல பார்த்தா வரும்.
அப்படிப்பட்ட பொண்ணு
ஏய், நல்லா வளர்ப்புடா உன்னுடைய வளர்ப்பு.
சத்தியமா சொல்றீங்க, என் பொண்ணு மாதிரி ஊர் உலகத்துல நீங்க பார்க்க முடியாது.
ஏ என்னடா பாவி, என்ன?
என்ன ஒண்ணுன்னா, மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வர்றாங்க, என் பொண்ணை பாக்குறாங்க, வானான்ட்டு போயிடுறாங்க.
ஏ ஏண்டா நளாயினி, கண்ணகி, சாவித்திரி உங்களை விட உயர்ந்தவன் சொல்ற, மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வராங்க, பாக்குறாங்க, போயிடுறாங்க.
ஆமாங்க,
ஏன், என்ன காரணம்?
ஒரு சின்ன குறைங்க, என் பொண்ணு கண்டு தவறு பண்ண அங்கே தூக்கி போட்டு நக்கிடுவேன், தூக்கி போட்டு நறுக்கிடுவேன்.
என்ன குறை?
சத்தியமா சொல்றேன், என் பொண்ணு தப்பு பண்ணலுங்க.
வேற என்னதான்?
ஊர் உலகத்துல என்னென்னமோ நடக்குது, ஏதோ நடக்குது, அப்படியே மறைச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துடுறாங்க.
ஏ கொடுத்துடுறாங்க.
ஊர்லயே பேசுவாங்க, பொல்லா ரவுடிங்க. நானு
நீ ஐயோ பார்த்தாலே தெரியுது.
அப்படியே கத்தி திட்டினா கீழே வைக்க மாட்டேன். என் பொண்ணு வெட்டி பொண்ணு தப்பு பண்ணியிருந்தா.
தப்பு பண்ணிருந்தா.
என் பொண்ணு அந்த மாதிரி பொண்ணு கிடையாது. என்னன்னா ஒரு சின்ன குறை சொன்னேன்.
என்ன குறை?
இந்த கால்ல எந்த குறையும் கிடையாது.
இல்ல கையில, இல்ல பார்வையில,
கையிலயும் எந்த குறை கிடையாது. ஐயோ கண் ரெண்டு மினுக்காம் பூச்சி பாருங்க.
இல்ல காது,
காது கேப் போன்ற காதுங்க.
இல்ல வாய் எதுனா, இல்ல அழகுல எதுனா,
செவ்வாய், எந்த குறையும் கிடையாதுங்க. என்ன ஒரு சின்ன குறை, ஒரு 3 மாசம் முழாதுக்குது.
யாரு என்னடா ஐயோ போடா மூதேவி. டேய் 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 டேய்,
என்னங்க 3 மாசம் முழாதுக்குது.
இந்த மாதிரி வெயில்ல போடா.
அது பத்தி நினைச்சுக்கின்னு வர மாப்பிள்ளை போயிடுறான். அங்கதான் விஷயம் அடங்கிருக்குது.
என்ன விஷயம்?
எங்க வீட்டுக்கு எழுத்தி விட்டுக்கிறான் கல்யாணம் பண்ணி. என்ன அவன் பொண்டாட்டி குழந்தை அவன் டைவர்ஸ் பண்ணிட்டான் 10 வருஷம் போட்டு.